ஐம்பது தொகுதி இலக்கு, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான், AMITHSHA மாஸ்டர் பிளான். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என முழு வீச்சில் தமிழகத்தை நோக்கி அமித்ஷாவின் பார்வை திரும்பியுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார் மத்திய உள்துறை அமைச்சர். ஆனால் அதிமுக உள்ளே நடக்கும் உட்கட்சி பூசல் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. குறிப்பாக டிடிவி தினகரன் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரை அதிமுகவுடன் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவின் திட்டமும் கூட. ஆனால் அதற்கு எடப்பாடி தரப்பிலிருந்து போதிய ஒத்துழைப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு பாஜக தரப்பிலிருந்து சீட்டுகளை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த பாமக உள்ளே உட்கட்சி பூசல் காரணமாக தந்தை ராமதாசுக்கும் மகன் அன்புமணிக்கும் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. இவர்கள் இருவரையும் சமரசம் செய்யும் முயற்சியில் பாஜக இறங்கியுள்ளது. அது தற்பொழுது சுமூக முடிவை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இன்னும் தேர்தலுக்கு சுமார் பத்து மாதங்களே உள்ள நிலையில் மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA வரும் சட்டசபை தேர்தலில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து பாஜக தலைவர்களுடன் அவர் நடத்திய ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சட்டமன்ற வாரியாக அதிக வாக்குகளை பெற்ற தொகுதிகளை மட்டும் பட்டியலிட்டு இந்த தொகுதிகளை மட்டும் குறிவைத்து களப்பணியை தீவிரப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் குறைந்த தொகுதிகளாக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளை மட்டும் பெற்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜக போட்டியிட வேண்டும். அதிக தொகுதிகள் வேண்டும் என்று தோல்வியடையக்கூடிய தொகுதிகளை பற்றி ஏமாந்துவிடக்கூடாது என்றும் மத்திய அமைச்சர் AMITHSHA அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஐம்பது தொகுதிகளை பெற்று அதில் பாஜக முப்பது தொகுதிகள் வரை போட்டியிடும் என்றும் மீதமுள்ள தொகுதிகளில் டிடிவி தினகரனின் அமமுக, ஓ பன்னீர்செல்வம் அணி, தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சித் தலைவர் திருமாறன் ஜிக்கு ஒரு தொகுதி, ஏ சி சண்முகத்திற்கு ஒரு தொகுதி, ஜான் பாண்டியனுக்கு ஒரு தொகுதி, பாரிவேந்தருக்கு ஒரு தொகுதி, தமிழ் மாநில காங்கிரஸ் என கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளில் அங்கம் வகித்த கட்சிகளில் பாமக தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் பாஜகவே தொகுதிகளை பெற்றுக் கொடுக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பாமக மற்றும் தேமுதிக இரண்டு கட்சிகளுக்கு அதிமுக எத்தனை தொகுதிகள் என்பதை அவர்கள் பேசி முடிவு செய்வார்கள். ஆனாலும் பாமகவையும் தேமுதிகவையும் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான கடமை பாஜகவிற்கு உண்டு என்பதையும் AMITHSHA பாஜக தலைவர்களிடம் பேசியதில் ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜக மற்றும் பாமக, தேமுதிக ஆகியோர்களுக்கு ஒதுக்கிய தொகுதி போக அதிமுக நூற்று நாற்பது தொகுதிகளுக்கு குறைவாகவே போட்டியிட வாய்ப்புள்ளது. அந்த வகையில் நூற்று நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்று பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக தனித்து ஆட்சி அமைப்பது என்பது சாத்தியமில்லை. அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் என்பது தொகுதி பங்கீடு மூலமாகவே தெரிய வந்துவிடும். அதன் வெளிப்பாடாகத்தான் சமீபத்தில் மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சூசகமாக பதில் சொல்லிவிட்டு செல்கிறார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.